வணக்கம், நான் உங்கள் Anandha Kannan. இது உங்களுடைய டெக்னாலஜி சேனல். எலெக்ஷன் வந்துருச்சு, எல்லாரும் ஓட்டு போடுற கடமையை சரியாக செய்யணும். ஓட்டு போடுறதுக்கு நமக்கு தேவையான பாகம் எண் என்ன, வரிசை எண் என்ன, நம்ம ஓட்டு போடுற பூத் எங்கே இருக்குது, நமது முகவரி சரியாக இருக்கா இப்படின்ட்டு ஒரு நிமிடத்தில் நம்ம செக் பண்ண முடியும். அது எப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அடுத்து மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
முதல்ல ப்ளே ஸ்டோர் அப்படின்றது ஓப்பன் பண்ணுங்கள். சர்ச்சில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஹெல்ப்லைன் அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஓட்டர் ஹெல்ப்லைன் அப்படின்ற அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணல அப்படின்னா டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்க. இப்போ நான் இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண உடனே அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். மேலே பாருங்க, search your name in electoral roll அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே டச் பண்ணுங்க. இங்கே டச் பண்ண உடனே உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, search by details, search by EPIC number அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுல சுலபமான வழி எதுன்னு பார்த்தீங்கன்னா சர்ச் பை எபிக் நம்பர். அதாவது எபிக் மீன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்க Voter ID number என்னவோ அதை மட்டும் இங்கே டைப் பண்ணிட்டு கீழே சர்ச்னு கொடுங்க. உடனுக்குடனே எல்லா தகவலும் உங்களுக்கு கிடைச்சிடும். இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய தகவலை நான் வந்து டைப் பண்றேன். இப்போ டைப் பண்ணிட்டேன், சர்ச் அப்படின்றத கொடுக்குறேன். இங்கே பாருங்க, கொடுத்த உடனே என்னுடைய பெயர், என்னுடைய அப்பாவுடைய பெயர், என்னுடைய ஊர், Part number என்ன, பார்ட் நேம் என்ன, சீரியல் நம்பர் என்ன, போலிங் ஸ்டேஷன் நான் ஓட்டு போடுற பூத் எது, அதுக்கடுத்தது ஓட்டு போடுற பூத் வந்து கூகுள் மேப்பில் எங்கே இருக்குது அப்படின்றது அதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இவ்வளவு தகவலையும் உடனுக்குடன் நம்மளால் செக் பண்ணிக்க முடியும். இதில் வந்து உங்களுக்கு சர்ச் பண்ணும்போது தகவல் வரல அப்படின்னா அப்ளிகேஷனை ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு திரும்ப வந்து உள்ளே போயிட்டு செகண்ட் டைம் இன்ஸ்டால் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா தகவலும் வரும். ரெண்டாவது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாருங்க, சர்ச் பை டீடைல்ஸ் இருக்கு. இதுலையும் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் நேமை டைப் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து ஃபாதர் நேம் அல்லது ஹஸ்பண்ட் நேமை டைப் பண்ணுங்க. அடுத்து உங்கள் ஏஜ் என்னவோ இங்கே டைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து செலக்ட் ஜெண்டர், மேல் ஃபீமேல் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அடுத்து செலக்ட் ஸ்டேட், என்ன ஸ்டேட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணுங்க. அதுக்கடுத்து செலக்ட் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கடைசியாக உங்க பாராளுமன்ற தொகுதி என்னவோ அதை கிளிக் பண்ணுங்க. கொடுத்துட்டு சர்ச்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாமே வந்துடும். Thank you.